கைஸ், ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல இப்படி இருக்கு, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று அறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ இன்னைக்கு அநேகம் பேர் நம்ம வெறுமனே ஒரு பேர் கிறிஸ்தவர்களாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வெறுமனே சபைக்கு போறதுனால, ஜெபிக்கிறதுனால, பைபிளை வெறுமனே வாசிக்கிறதுனால யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது. அவருடைய வார்த்தையின்படி நடக்க தங்களை ஒப்பு கொடுத்து இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அவருடைய கற்பனையின்படி அவருடைய கட்டளைகளுக்கு உட்பட்டு வாழறவங்களை மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்தில் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்போ வெறுமனே சபைக்கு போயிட்டு மற்ற நாட்கள்லாம் பீடி சிகரெட் குடிக்கிறது, ட்ரக் யூஸ் பண்றது, தவறான நண்பர்களோடு சேர்ந்து உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து நம்ம போனோம் அப்படின்னா தேவனிடத்திலிருந்து ஒரு நம்மை நன்மையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. உலக பிரகாரமான ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய பிரகாரமான வாழ்க்கையிலும் நம்ம முன்னேற முடியாது. நித்திய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அப்போ உண்மையான தேவனுடைய வார்த்தையின்படி அவருடைய பரிசுத்தம் நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். வெளி வேஷம் மட்டும் தரிக்காம உண்மையான ஒரு கிறிஸ்தவர்களை வாழ நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன்.